செய்திகள் வாசிப்பது நித்யா. புதுக்கோட்டை மாவட்டம் பொன்னமராவதி வட்டம் காரையூர் பிர்கா ஆலம்பட்டி ஊராட்சி கரையாம்பட்டி ஆண்டி என்பவர் மகன் ராஜா வயது 45 கடந்த 22/4/2024 அன்று பொன்னமராவதி பெரியண்ணன் மீனாட்சி மருத்துவமனையில் தனது கை கால் போன்ற இடங்களில் உள்ள கொழுப்பு கட்டியை நீக்க மருத்துவம் பார்க்க அனுமதிக்கப்பட்டு அடுத்த 2-3 தினங்களில் 4 கொழுப்பு கட்டிகளும் அறுவை சிகிச்சை மூலம் நீக்கப்பட்டுள்ளது. அவருக்கு மேல் சிகிச்சை தேவைப்படவே மேற்கண்ட மருத்துவமனை நிர்வாகம் பரிந்துரை செய்து திருச்சியில் உள்ள நீரோ மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்துள்ளார்கள். அங்கு சென்றதும் ஏற்கனவே செய்த சிகிச்சை தவறு என்று மருத்துவர்கள் கூறியுள்ளனர். அவருடைய உடல்நிலை மோசமடையவே வீட்டிற்கு அழைத்து வந்துள்ளார்கள். பிறகு மதுரையில் உள்ள மீனாட்சி மருத்துவமனைக்கு கொண்டு போய் சேர்த்து சிகிச்சை அளித்தும் ராஜா உயிர் பிழைக்கவில்லை. ஆகவே இறந்து போன ராஜாவின் பிரேதத்தை இன்று 17/5/2024 காலை 11 மணி முதல் பொன்னமராவதி மீனாட்சி பெரியண்ணன் மருத்துவமனை நுழைவாயிலில் வைத்து இந்த மருத்துவமனை மருத்துவர்கள் தவறான சிகிச்சை அளித்ததாலே ராஜா மரணம் அடைந்து விட்டார் என அவர்களின் உறவினர் பொதுமக்கள் அனைவரும் போராட்டம் செய்தனர். இறுதியில் வருவாய்த்துறை காவல்துறை அனைவரும் பேச்சுவார்த்தை நடத்தியதில் ராஜா உறவினர்கள் புகார் கொடுங்கள் வழக்கு பதிந்தும் பிரேத பரிசோதனை செய்தும் மருத்துவமனை மீது உரிய நடவடிக்கை எடுக்கிறோம் என்று கூறிய காவல்துறை பேச்சுவார்த்தையில் தீர்வு ஏதும் எட்டவில்லை. உடனே ராஜாவின் உடலை ஆம்புலன்ஸ் வாகனத்தில் ஏற்றி கொண்டு போய் அவர்கள் ஊரில் அடக்கம் செய்கிறோம் என்று சொல்லிவிட்டு தூக்கி சென்று விட்டார்கள். காவல்துறை அனைவரையும் கலைந்து போகுமாறு அறிவித்ததால் அனைவரும் கலைந்து சென்று விட்டனர்.
நீங்க ரெடியா இல்லையா? வித்தின் 5 மினிட்ஸ்ல பாடி போயிடும். ஆக மொத்தம் வித்தின் 2 ஹவர்ஸ்ல நாங்க பாடி ரிட்டர்ன் கொடுத்துருவோம். ஐயா, எல்லாரும் பேசிட்டே தான் இருப்பீங்க. எப்பவும் பேசிட்டு தான் இருப்பீங்க. 6 மணி வரைக்கும் பேசிட்டே இருந்தா என்ன நடக்க போகுது?
எவ்வளோ சம்பாரிச்சோம், எவ்வளோ இழந்தோம். போஸ்ட்மார்ட்டம் வேணாம், ஒத்த ரூபா பணம் வேணாம்.
என்ன ஆள் ஆளுக்கு பேசுறீங்கன்னா 6 மணி வரைக்கும் பேசிட்டு தான் இருப்பீங்க.
என் மாமனார் வீட்டுக்கு கூட்டி வாங்க.
எந்த வேலையும் நடக்காது.
கிளம்பு போ, வீட்டுக்கு கூட்டு. மேடம் கேஸ் நான் கொடுக்கல, எதுவுமே வேணாம். என் மாமனார் வீட்டுக்கு போகணும், போஸ்ட்மார்ட்டம் பண்ண வேணாம். எத்தனை லட்ச ரூபா வேணா நாங்கள் பார்த்துக்கிறோம். எங்களால் சம்பாதிக்க தகுதி இருக்கு, நாங்கள் பார்த்துக்குவோம். விட்டுருங்க, யாரும் ஹெல்ப் பண்ண வேணாம், விட்டுருங்க. எடு.
சார், பாடி அவங்க ஏத்துங்க சார், அவங்க வீட்டுக்கு கொண்டு
பாடி வீட்டுக்கு கொண்டு.
அவங்க வீட்டுக்கு.